உலகின் number 1 chess player grand master Gukesh அவர்களுக்கு பென்ஸ் காரை பரிசாக வழங்கி கௌரவித்துள்ளது வேலம்மாள் நெக்சஸ்.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். பிரதமர் மோடி 3 முக்கியமான அஸ்திரங்களை கையில் எடுத்திருக்கிறாருங்க. ஒர்க் அவுட் ஆகுமா? அதே நேரத்துல நிறைய ஸ்பீடு பிரேக்குகள் இருக்கு. அதை வைத்து இந்தியா கூட்டணியும் இறங்கி ஆடவும் தொடங்கியிருக்காங்க. இன்னொரு பக்கம் ஒருத்தர் புதிதாக கட்சியை தொடங்கி மாநாடு அப்படின்னு வேகம் காட்ட தொடங்கியிருக்காரு. ஆனாலும் உள்ளுக்குள்ளார இருந்து எக்கச்சக்கமான வெடிகள் வெடிக்க தொடங்கியிருக்குங்க. அரசியல் ரீதியாக புரிஞ்சிருப்பீங்க நடிகர் விஜயுடைய தாவேக்கால என்ன நடந்துட்டு இருக்கு. இதுதாங்க இன்றைய நம்முடைய விரிவான Elangovan எக்ஸ்பிளைன்ஸ். நான் உங்கள் சகோசே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். மாநாடு தீர்மானம் விக்கிரவாண்டியில் விஜய் கோட்டை சுற்றும் கோல்டு வார் வெடி. வருகின்ற செப்டம்பர் 5ஆம் தேதி தன்னுடைய கோட் திரைப்படம் ரிலீஸ் ஆகிறது. அதே மாதத்துல தன்னுடைய அடுத்த கட்ட அரசியல் நகர்வு குறித்த அந்த அறிவிப்புகள் ரிலீஸ் எல்லாமே, அதாவது முக்கியமான ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கணும் அப்படின்னு ரொம்பவே உறுதியா இருக்காரு. புரிஞ்சிருப்பீங்க தவெகவுடைய தலைவர் நடிகர் திரு விஜய்ங்க. தமிழக வெற்றி கழகம் முக்கியமா செப்டம்பர் மாதத்துல தான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா அவங்களுடைய பிறந்த தினம்லாம் வருது. மாற்றத்துக்கான ஒரு முக்கியமான மாதமா சென்டிமெண்டாகவும் பாக்குறாங்க. ஸோ இந்த மாதத்துல தன்னுடைய மாநாடு அமைஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு திட்டமிட்டு தீயா வேலை பாருங்க அப்படின்னு ஏற்கனவே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் போனது. அதை ஒட்டி தான் பல இடங்கள்லையும் மாநாடுக்கான அந்த இடத்தை பார்வையிடுகின்ற அந்த வேலைகள்லாம் போனது. தொடக்கத்துல மதுரை அப்படின்னாங்க, அதுக்கு அடுத்து சேலத்துல போயிட்டு மாநாடுக்கான இடம் பார்த்தாங்க. அதன் தொடர்ச்சியாக திருச்சி பொன்மலை அங்க பார்த்தாங்க. அங்க கிட்டத்தட்ட 5 லட்சம் பேருக்கு மேல வரணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அதற்கான இடம் அங்க கிடைக்குமா இல்லை அப்படிங்கிற ரீதியில யோசிச்சுட்டு கடைசியா அதுவும் ஸ்கிப் ஆகிடுச்சு அப்படின்னு தகவல் வருது. லேட்டஸ்டாக விக்கிரவாண்டி அங்க வந்துட்டு ஒரு இடத்தை பார்த்திருக்காங்க. அது அமைச்சர் திரு பொன்முடி அவருடைய இடத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம். இது ஏறக்குறைய உறுதியாகிடுச்சு அப்படின்லாம் தகவல்கள் வருதுங்க. செப்டம்பர் 22ஆம் தேதி அந்த இறுதி வாரங்கள்ல வந்துட்டு மாநாடு நடக்கும் அப்படின்னும் இப்போதைக்கு தகவல்கள் இருக்கு. இந்த மாநாட்டுல கிட்டத்தட்ட 18க்கும் மேற்பட்ட முக்கியமான தீர்மானங்கள் இயற்றலாம், அடுத்த கட்ட திட்டங்கள் குறித்தும் ஒரு அறிமுகமாக இருக்கலாம் அப்படின்னு பல விஷயங்களும் உள்ளுக்குள்ளார ஓடிக்கொண்டிருக்குங்க. அதே நேரத்துல இந்த மாநாடு நடத்துறதுலயுமே உள்ளுக்குள்ளார நிறைய மாறுபட்ட கருத்துக்களும் புகைச்சல்களும் ஓடிக்கொண்டிருக்கு அப்படிங்கிறாங்க தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த சில முக்கியமான நிர்வாகிகள். என்னன்னா, தை பிறந்தால் வழி பிறக்கும். ஜனவரி மாதத்துல மாநாடு இருந்தா மிக சிறப்பா இருக்கும். ஏன்னா இப்ப செப்டம்பர்ல இருந்து அதி தீவிரமான மழை காலமாக மாறிடுச்சு. ஸோ வெளியூர்ல இருந்து வெளி மாநிலங்கள்ல இருந்து பல தரப்பினரும் இங்க வருவாங்க. அப்ப முதல் மாநாடு அப்படிங்கிறப்ப லட்சக்கணக்கான கூட்டம் வரும். ஸோ அந்த கூட்டத்துக்கு ஏத்த மாதிரி மாநாடு இருக்கணும். இந்த மழை காலத்தினால ரசிகர்கள் தொண்டர்கள் திரள்வதற்கு தடையாக மாறிவிடக்கூடாது. ஸோ செப்டம்பர்ல இல்லாம கொஞ்சம் தள்ளி போடலாமா அப்படிங்கிற ஒரு கருத்து தவெகவுடைய பொதுச் செயலாளர் திரு என் ஆனந்த் அவங்களுடைய டீமுக்கு வந்துட்டு இருந்ததுங்க. அதே நேரத்தில் சீக்கிரம் மாநாடு நடத்திட்டாதான் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது இன்னொரு தரப்பினருடைய கருத்தா இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி வியூகம் வகுக்கக்கூடிய ஒரு டீமை உருவாக்கியிருக்காங்க. இந்த வியூகம் வகுக்கக்கூடிய டீமுக்கும் பொதுச் செயலாளர் அவங்களுடைய டீமுக்கு இடையில தான் சமீப காலமாக சில பல புகைச்சல்கள் ஓடுதுங்க அப்படிங்க. அப்படி என்னங்க பஞ்சாயத்து அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சோம் அதே அதே நிர்வாகிகள் கிட்ட. வேற என்ன மாறுபட்ட கருத்துக்களால ஏற்படுகின்ற அந்த புகைச்சல் தாங்க. தொடக்கத்துல இருந்து கட்சி அறிவித்த பிறகு இன்னும் ஆக்டிவாக நிறைய விஷயங்களை முன்னெடுக்கணும் அப்படின்ட்டு வந்துட்டு பொதுச் செயலாளர் டீம் வந்துட்டு யோசிச்சாங்க. அதே நேரத்தில் வியூகம் வகுக்கக்கூடிய டீமோ வெறும் அறிக்கையோடவே பலவற்றையும் அவங்க முடிச்சுக்கிட்டாங்க. இரண்டாவதாக ஜூன் இறுதி வாரங்கள்லேயே கோட் திரைப்படத்துடைய ஷூட் எல்லாமே முடிஞ்சிருச்சு, தலைவருக்கான ஷூட் எல்லாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஓய்வாக தான் இருந்தார். தொடர்ச்சியாக மண்டல மண்டலமாக பயணித்து முக்கியமான சென்டருக்கு மட்டும் போயிட்டு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு அந்த மாதிரி வச்சு மக்களுக்கு வந்துட்டு மாநாடுக்கு நீங்க வாங்க அப்படின்னு அழைப்பு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு திட்டமிடல் வைக்கப்பட்டிருந்தது. இது மாதிரி நிறைய விஷயங்களை தொண்டர்களை அதிகமாக சந்திக்கலாம், நிர்வாகிகளை அதிகமாக சந்திக்கலாம் அப்படின்லாம் யோசிச்சு வச்சிருந்தாங்க. ஆனா இப்போதைக்கு அது வேணாம், மாநாட்டுக்கான அந்த ஜோஸை குறைச்சிரும் அப்படிங்கிற ரீதியில வியூக வகுப்பாளர்கள் டீம் வந்துட்டு அதை வந்து தள்ளி போட்டாங்க. இதற்கடுத்து தற்போதைய மாநாட்டுக்கு அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய முக்கியமான பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், அதாவது சமூக ஆர்வலர்கள், ஒரு மக்களுடைய அபிமானம் பெற்ற தலைவர்கள், வேறு மாநிலத்தை சார்ந்த முதலமைச்சர்கள், முன்னாள் முதலமைச்சர்கள், இப்படி மிக பெரும் ஆளுமைகளை இந்த மாநாட்டுக்கு அழைத்தால் அது எங்களுடைய தலைவர் விஜய் அவருக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்த மாதிரி இருக்கும். அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய தலைவர்களுடைய ஆதரவு பெற்றவர் அப்படிங்கிற ஒரு தோற்றத்தையும் உருவாக்குற மாதிரி இருக்கும். இன்னொரு பக்கம் அது ஆல் இண்டியா லெவல்ல ஒரு கவரேஜாகவும் மாறும். அகில இந்திய அளவில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் மீது அவருக்கு தனிப்பட்ட வகையில் அபிமானம் இருக்கு. ஸோ தேசிய மீடியாக்களையும் தேசிய அரசியலையும் இந்த முதல் மாநாடு திரும்பி பார்க்க வைக்கும் அப்படிங்கிறது பொதுச் செயலாளர் டீமுடைய ஒரு எண்ணமா இருந்ததுங்க. ஆனா நம்மளுடைய மாநாட்டை பொறுத்த வரைக்கும் அங்க ஃபோக்கஸ் அப்படிங்கிறது நம்முடைய விஜய் சார் தான். அவர் மட்டும்தான் மாநாட்டில் முழுக்க முழுக்க மையமா இருக்கணும். முதல் மாநாட்டில் அவர் வந்தாலே அது ஆல் இண்டியா லெவல்ல ஃபோக்கஸ் ஆகிடும், கவரேஜ் கிடைச்சிரும் அப்படிங்கிறது வியூக வகுப்பாளர் அவங்க டீமுடைய ஒரு கருத்தா இருக்குங்க. இதற்கடுத்து புதிய புதிய நிறைய பேர்களை வந்துட்டு கட்சிக்குள்ளார கொண்டு வரலாம், அவங்களுக்கு முக்கியமான பொறுப்புகள் போடலாம், இப்பவே போட்டலாம் அப்படிங்கிற அடிப்படையில வியூக வகுப்பாளர் டீம் வந்துட்டு இருந்துகிட்டு இருக்காங்க. இது இன்னொரு பக்கம் விஜய் மக்கள் இயக்கமாக இருந்தவங்க அதுல மன்றத்துல பொறுப்புல இருந்த பலருக்கும் அச்சத்தை உருவாக்கி இருக்கு. மாவட்ட அளவுல தங்களுடைய பொறுப்பு வந்து பறிக்கப்பட்டுருமோ, தங்களுடைய இம்பார்ட்டன்ஸ் குறைஞ்சிருமோ அப்படின்னு ஒரு அச்சம் நிலவுது. ஸோ இதை ஒட்டி தலைமைக்கு பல மாவட்டங்கள்ல இருந்து கடிதங்களும் போயிருக்கு. ஆனா எந்த விதமான இம்பார்ட்டன்ஸும் குறையாது அப்படின்னு தலைமையிலிருந்தும் உத்தரவு கொடுக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் பல்வேறு மாவட்டங்களுக்குள்ளாரியும் சில பல நெருடல்கள், சில பல புகைச்சல்கள் ஓடிக்கொண்டிருக்குங்க. இதன் தொடர்ச்சியாகவே முன்னாள் ஆளுங்கட்சி அதிமுகவில் இருக்கக்கூடிய சில முக்கியமானவர்கள், அங்க முக்கியத்துவம் இல்லாம அமைதியா இருக்கக்கூடியவர்கள், அப்புறம் இப்ப ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவில் பலருக்கு வந்துட்டு சீட்லாம் கொடுக்கப்படலை, பலர் வந்துட்டு ஓரம் கட்டப்பட்டிருக்காங்க. அப்படியானவர்கள் இங்க தவெக பக்கம் வரத்துக்கு முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. சில பல பேச்சுவார்த்தைகளும் தலைமையோடு அவங்க நடத்தியிருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா டெல்டா மாவட்டத்தை சார்ந்த மிக முக்கியமானவர், அங்க கிங்கு மாதிரி இருந்தவர், இன்னொரு பக்கம் முட்டை மாவட்டம், லாரி பாடி கட்டுற அந்த மாவட்டம் புரிஞ்சிருப்பீங்க, அங்க இருக்கக்கூடியவர், அப்புறம் சவுத்துல ஆளுமையாக இருக்கக்கூடிய சிலர், இதன் தொடர்ச்சியாகவே திராவிட கட்சிகளை சித்தாந்த ரீதியாக பலவற்றை முன்னெடுத்து கொண்டிருக்கிற சில முக்கியமான அறிவுஜீவிகள், இப்படி பலரும் வந்துட்டு இங்க பேசிட்டு இருக்காங்க. தலைமையோடு பரிசீலனை செய்து அவங்கள கட்சிக்குள்ளார தேவையொட்டி இணைத்து கொள்ளலாம் அப்படிங்கிறது ஒரு கருத்து இருக்கு. ஏன்னா தேர்தல் நெருங்குற நேரத்துல 2026 அப்ப முன்னாள் ஆளுங்கட்சியும் தற்போதைய ஆளுங்கட்சியும் கூடுதல் பலத்தோடு இருப்பாங்க. அதிகார பலமும் ஏற்கனவே அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த செல்வாக்கு எல்லாமே இருக்கும். அப்ப அவங்க எதையும் செய்வாங்க. அவங்கள எதிர்கொள்வதற்கு நமக்கும் இந்த மாதிரியான தேர்தல் களத்துல அனுபவம் வாய்ந்தவர்கள் இருந்தா சிறப்பா இருக்கும். அவங்களுடைய வியூகங்களை தெரிஞ்சுக்கிறதாகவும் இருக்கும். அதே போல அவங்கள இறங்கி அடிக்க இவங்களும் வந்து உதவிகரமா இருப்பாங்க. அதனால ஒரு 5% அப்படிங்கிற அளவுல, 5 to 10% அளவுல மாற்று கட்சியில இருக்கக்கூடிய முக்கியமானவர்களை சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறது பொதுச் செயலாளர் டீமுடைய ஒரு கருத்தா இருக்கு. ஆனா வியூக வகுப்பாளர்கள் டீமோ இல்லைங்க, இப்படி மாற்று கட்சியில இருக்கக்கூடியவர்களை இப்ப நம்ம கொண்டு வந்தோம்னா அவங்க மேல இருக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகள் இருக்கலாம், பல்வேறு புகார்கள் இருக்கலாம், அவை எல்லாவற்றையும் நம்ம தவெகவும் தூக்கி சுமக்கிற மாதிரி இருக்கும். அப்ப மக்கள்கிட்ட ஒரு நெகட்டிவ் இதை உருவாக்காதா அப்படின்னு அவங்க வந்துட்டு மறுக்கிறாங்க. இப்படியாகத்தாங்க அப்படியே அடுக்குனா அடுக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ளார புகைச்சல்கள் ஏற்பட்டு அது ஒரு பெரும் பனிப்போர் போலவே மாறிக்கொண்டிருக்கு. இவை எல்லாவற்றையும் தலைமை தான் உடனடியாக புரிஞ்சுக்கிட்டு அரசியல் களத்துல தீவிரமாக கால் வைத்து மாற்றத்தை உருவாக்கணும், இதுதாங்க எங்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு அப்படிங்கிறாங்க தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சில முக்கியமான நிர்வாகிகள். இதுல நம்ம கிட்ட குமுறல்களை வெளிப்படுத்தின பெரும்பாலான நிர்வாகிகள் கட்சி அறிவிப்பு செய்து கிட்டத்தட்ட 5 மாசத்துக்கு மேல ஆகிடுச்சுங்க, இன்னும் 20 மாசங்கள் தான் இருக்கு சட்டமன்ற தேர்தலுக்கு. ஆனா பெரிதாக ஆக்டிவாகவே இல்லை. சென்ட்ரல் ஸ்டேட் ரெண்டையுமே இப்ப இருந்து இறங்கி அடிக்க தொடங்கிடணும், அப்பதான் 2026 எதிர்பார்க்கின்ற அந்த மாற்றத்தை கொடுக்க முடியும். ஆனா எங்க வேகமே இல்லையே அப்படின்னு அந்த குமுறல்களை வெளிப்படுத்துறாங்க. அதிகார மாற்றத்தை கொடுப்போம் அப்படின்னு தான் அரசியல்ல அடியெடுத்து வச்சிருக்காங்க. ஆனா அதற்குள்ளாரையே அந்த முதல் படியை கடக்கிறதுக்குள்ளாரையே உள்ளுக்குள்ளாரையும் எக்கச்சக்கமான அதிகாரத்துக்கான போட்டிகளும் வெளிப்பட்டிருக்கு. பார்ப்போம் அடுத்த கட்டமாக என்ன நடக்குதுன்னு. சரி, இங்க இருந்து நம்ம அப்படியே தேசிய அரசியலுக்கு பயணிப்போங்க. மோடி மூவ் 3, இறங்கி அடிக்க துடிக்கும் இந்தியா கூட்டணி, பூமராங் ஆகும் மோடியின் அஸ்திரங்கள். நம்ம இந்திய திருநாட்டுடைய 78வது சுதந்திர தினம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி ரொம்ப சூப்பராகவே கொண்டாடப்பட்டது. குறிப்பா நம்முடைய டெல்லி செங்கோட்டையில நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி கொடியேற்றி வைத்தார். வண்ண வண்ண திருவிழாக்கள் சூப்பரா இருந்தது. அதுலதான் நிறைய விஷயங்களை முன் வச்சாரு. குறிப்பாக நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுடைய பாதுகாப்பு, அதில் நம்ம எந்த அளவுக்கு கவனம் செலுத்தணும், இன்னொரு பக்கம் 2047க்குள்ளார நம்ம எந்த அளவுக்கு வளர்ந்து இருக்கணும் அப்படின்னு பல தன்னுடைய விஷன் எல்லாவற்றையுமே அவர் வந்துட்டு முன் வச்சாரு. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு தயாரிப்பு, அதாவது ஒவ்வொரு மாவட்டத்தில இருந்தும் ஒவ்வொரு தயாரிப்பை நம்ம முன்னெடுத்தோம்னா ஒட்டுமொத்தமாக நம்ம இந்தியாவும் சூப்பரா பொருளாதாரத்திலையும் வளரும் அப்படின்னு பலவற்றையும் முன் வச்சாருங்க. இப்படியான பாசிட்டிவான அம்சங்களும் இருக்கு அப்படின்னாங்க. அதே நேரத்துல அவர் பேசிய மற்ற இரண்டு முக்கியமான விஷயங்கள் பெரும் விவாதங்களையும் உருவாக்கியிருக்கு. ஒன்று, ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை நிறைவேற்ற அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதற்கடுத்து மத அடிப்படையிலான சிவில் சட்டம் தேவையில்லை, மத சார்பற்ற சிவில் சட்டங்கள் அவசியம் அப்படிங்கிறதையும் பதிவு செஞ்சிருக்காரு பிரதமர் மோடி. இதை ஒட்டி தான் பல்வேறு மொழி, இன, பழக்க வழக்கம், மாநிலம், பண்பாடு அப்படின்னு நம்ம வந்துட்டு நிறைய அடையாளங்களோடு இருக்கோம். இந்த அடையாளங்கள் எல்லாமே ஒன்றிணைந்து இருக்கிறதா நம்முடைய இந்தியாவாகவும் இருக்கு. அப்படி இருக்க ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற இந்த ஒற்றை தன்மையை கொண்டு வரப்ப ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடிய அந்த தனித்த பண்பாட்டு அடையாளங்கள் எல்லாமே கேள்விக்கு உள்ளாக்கப்படும். தனித்த அடையாளங்களை அளிக்கக்கூடிய இந்த ஒற்றை தன்மைங்கிறது எதேச்சதிகாரம், அது ஜனநாயகத்துக்கு எதிரானது அப்படின்னு கடும் விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க, குறிப்பாக இந்தியா கூட்டணி கட்சியினர். இப்ப பாஜகவுடைய ஆட்சியே கூட்டணி ஆட்சியாக தான் இருந்துட்டு இருக்கு. திடீர்னு இதுல சில மாநில கட்சிகள் எல்லாமே தங்களுடைய ஆதரவை நீக்கிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. பெரும்பான்மை இல்லாம போயிட்டா அப்ப மறுபடியும் நாடு முழுக்கவே தேர்தல் நடத்துவாங்களா? ஒவ்வொரு மாநிலத்துக்குமே அப்ப தேர்தல் நடத்துவாங்களா எப்படி அப்படின்னு எளிய வகையில சில கேள்விகளும் முன்வைக்கப்படுது. அடுத்து வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா சமீபத்துல மக்களவையில பாஜக அரசாங்கம் முன்மொழிந்தது. ஆனா இந்தியா கூட்டணி கட்சியினர் கடுமையாக இதை எதிர்த்தாங்க. இது மத சிறுபான்மையினருடைய அந்த ஜனநாயக உரிமையை பறிக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னு அழுத்தமான குரல்கள் இந்தியா கூட்டணிகிட்ட இருந்து வந்தது. நம்மளும் அந்த காணொலிகளை பதிவு செஞ்சிருக்கோம். பழைய காணொலிகளை எடுத்து பார்த்தா அதனுடைய பின்னணிகள் புரிஞ்சிக்க முடியும். இதை ஒட்டி தான் பின்வாங்கிய பாஜக அரசாங்கம் நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை அடுத்த கட்டமாக இதை அவங்க வந்து ஆய்வு செய்வாங்க அப்படின்னு அதற்கும் அனுப்பி வைத்தாங்க. 31 பேர் கொண்ட அந்த டீமுக்கு வந்துட்டு அனுப்பி வச்சிருக்காங்க. அதுல திரு ஆ ராசா நாடாளுமன்ற உறுப்பினர், இப்படி கம்யூனிஸ்ட் கட்சி, இப்படி பலரும் இருக்காங்க. சரி, இப்படி இருக்க மறுபடியும் மதசார்பற்ற வகையிலான பொது சிவில் சட்டம் அப்படிங்கிறது எல்லாமே மீண்டும் இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினரை அச்சப்படுத்தக்கூடியதாக இருக்கு, ஜனநாயகத்தை கேள்விக்குட்படுத்துவதாக இருக்கு அப்படின்னு கடும் விமர்சனங்களும் வந்த வண்ணம் இருக்குங்க. இதை வைத்து இந்தியா கூட்டணி கட்சியினர், குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவரான திரு ராகுல் காந்தி தீவிரமாக அடுத்தடுத்த செக்குகளை வைக்க திட்டமிட்டிருக்கிறார். இதற்கடுத்து சமீபத்துல உலக விவசாய பொருளாதார வல்லுநர்களுக்கான 32வது கருத்தரங்கு சமீபத்துல டெல்லியில அரங்கேறினதுங்க. இதை துவக்கி வைத்து பேசிய பிரதமருடைய பேச்சும் இன்னொரு பக்கம் சிரிப்பா சிரிக்கப்படுகிறது. என்ன சொன்னார்னா, உலக உற்பத்தியில் உலகத்துக்கே இந்தியா வழிகாட்டுகிறது. அது மட்டும் இல்லாம ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளுடைய தேவையை பூர்த்தி செய்தது போக உணவு தானியங்களும் பருப்பு வகைகளும் ஏற்றுமதி செய்கின்ற அளவுக்கு இந்தியாவில் விளைச்சல் அபரிதமா அமோகமா இருக்கு அப்படின்னு பேசியிருக்காரு. இப்படியெல்லாம் இருந்தா உண்மையிலேயே மகிழ்ச்சி தாங்க. ஆனா உண்மையா அப்படிதான் நிலைமை இருக்கா அப்படின்னா எதையோ ஒண்ணு பேசியிருக்காரு பிரதமர் அப்படிங்கிறாங்க விவசாய பெருங்குடி மக்கள், பொருளாதார வல்லுநர்கள். இதை ஒட்டி சில ஆதாரங்களையும் அடுக்கிறாங்க. நம்முடைய இந்தியாவுடைய பருப்பு தேவை அப்படிங்கிறது சுமார் 45 மில்லியன் டன் தேவைங்க. ஆனா உற்பத்தியோ இன்னமும் 26 மில்லியன் டன் அப்படின்னு அதை சுற்றியே வட்டமடித்து கொண்டிருக்கு. அப்புறம் சென்ற ஆண்டு இந்தியாவுடைய உணவு உற்பத்தி 320 மில்லியன் டன்ங்க. 142 கோடி மக்களுக்கு கணக்கிட்டால் ஓராண்டுக்கு ஒரு நபருக்கு வெறும் 220 கிலோ தான் கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாம 18 வயதுக்கு மேற்பட்ட ஒரு பெண்ணோ ஆணோ நல்ல வளமாக ஆரோக்கியமாக இருக்கணும்னா சராசரியாக 2000ல இருந்து 2500 கலோரிகள் வரை அவங்களுக்கு தேவைங்க. குறைஞ்சது 1 கிலோ உணவு தானியம் மற்றும் 125 கிராம் பருப்பு வந்துட்டு தேவைப்படும். ஆனா நம்முடைய இந்திய மக்களுக்கு கிடைப்பதோ ஒரு நாளைக்கு சுமார் 600 கிராம் மட்டும்தாங்க. நிலைமை இப்படி இருக்க எதை வச்சுக்கிட்டு ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவுல நாம வளர்ந்திருக்கோம் அப்படின்லாம் பிரதமர் மோடி பேசியிருக்காரு அப்படின்னு கேள்விகளை அடுக்கிறாங்க அதே விவசாய பெருங்குடி மக்களும் பொருளாதார நிபுணர்களும். அப்புறம் மிக முக்கியமா மற்ற நாடுகளை ஒப்பிடுறப்ப நம்ம நாட்டுல உணவு உற்பத்தி அப்படிங்கிறது ரொம்ப குறைவாகத்தான் இருக்கு. அதுலயும் பார்த்தோம்னா அந்த உணவு தானியங்களை உருப்படியாக பாதுகாக்க கூட சரியான வழிமுறைகள் இங்க கிடையாதுங்க. பல இடங்கள்ல எலி பெருச்சாளி தொல்லைகள்லாம் இருக்கு. அதெல்லாம் தின்றது போக ரொம்ப மோசமா போய் மிச்ச மீதி வந்துட்டு குப்பையில கொட்டப்படக்கூடிய அளவுல தான் இருக்குங்க. நம்ம இந்தியாவில் ஓரளவுக்கு விளையக்கூடிய உணவு தானியங்களை கூட பாதுகாக்க, சரியா பாதுகாக்க சிறப்பான ஒரு ஒழுங்குமுறை இங்க கிடையாதுங்க. அப்புறம் இன்னமும் ஊட்டச்சத்து மிகுந்த பருப்பு வகைகளுக்காக நம்ம Brazil, Argentina, Canada, Mozambique, Tanzania, Russia, Myanmar, Australia மற்றும் மலேசியா உள்ளிட்ட வெளிநாடுகளை தான் நம்ம இன்னும் நம்பிக்கிட்டு இருக்கோம். இதுல பெரும் கொடுமை என்ன சொல்லிட்டுங்களா, வரியே இல்லாம நம்ம இவை எல்லாவற்றையும் இறக்குமதி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்திய விவசாயிகளை காப்பாற்றுவதற்காக 100 விழுக்காடு வரை பருப்பு இறக்குமதி வரி விதிக்கலாம் அப்படின்னு WTO உலக வர்த்தக மையமே ஒப்புதல் கொடுத்திருக்குங்க. ஆனாலும் வரியே இல்லாம இப்ப வர இறக்குமதி செய்து கொண்டிருக்கு நம்முடைய மத்திய அரசாங்கம். இதன் மூலமா நம்முடைய விவசாயிகளுடைய உற்பத்தி பொருளுக்கு உரிய விலை கிடைப்பதில்லை. தொடர்ந்து நம்முடைய இந்திய விவசாயிகளுடைய முதுகெலும்பு ஒடிக்கப்படுகிறது. முந்தைய காங்கிரஸ் ஆட்சியிலே மட்டும் சூப்பரா இருந்ததுன்னு கிடையாது, அப்பவும் வந்து பாதிப்பு இருந்தது. இப்ப அதை விட அதிக அளவுல பாதிப்பு இருக்கு. ஸோ ஆண்டுக்கு சுமார் 15 லட்சம் டன் பருப்பு இறக்குமதி செய்து கொண்டிருக்கிற நிலையில நம்ம உலகத்துக்கே ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவுல உயர்ந்திருக்கோம் அப்படின்னா பிரதமர் அடிச்சு விட்டுருக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லைங்க. அப்புறம் இயற்கை விவசாயத்தை ஊக்கப்படுத்தி கொண்டு இருக்கிறோம் அப்படின்லாம் பிரதமர் பேசுறாரு. ஆனா உண்மையில ஆண்டுதோறும் சுமார் 2 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல ரசாயன உர தயாரிப்பு நிறுவனங்களுக்கு மானியமாகவும் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்குங்க. இப்படி இருக்க நஞ்சில்லா உணவு அப்படின்னு எல்லாம் பேசுறது நல்லதுதான். ஆனா பிரதமர் அப்படின்லாம் முன்மொழிவது ரொம்ப வேடிக்கையா இருக்கு அப்படிங்கிறாங்க விவசாயத்துக்காக களமாடுகின்ற விவசாய பெருங்குடி மக்கள் மற்றும் பொருளாதார நிபுணர்கள். மேலும் இது சம்பந்தமாக நம்முடைய விகடன் இணையதளத்துல தூரன் நம்பி அவர்கள் விரிவாக பல விஷயங்களையும் கட்டுரையாக எழுதியிருக்காரு. அங்க போய் நம்ம வந்துட்டு பார்த்துக்கலாம். ஸோ உணவு உற்பத்தி உள்ளிட்ட பலவற்றிலும் பிரதமர் முன்னெடுக்கின்ற அந்த விஷயங்கள் பெரிதாக பாசிட்டிவாக இல்லை. இவை எல்லாவற்றையுமே கையில் எடுத்து தீவிரமாக அவருக்கு எதிராக இந்தியா கூட்டணியும் களமாட திட்டமிட்டிருக்காங்க. இது அடுத்தடுத்து வரக்கூடிய சில மாநிலங்களில் சட்டமன்ற தேர்தல்கள் இருக்கு. அதுல பாஜகவுக்கு பெரும் அடியை கொடுக்கலாம். அந்த தோல்வியை வைத்து பாஜகவை அகில இந்திய அளவுல தோற்கடித்து விடலாம் அப்படிங்கிறதா இந்தியா கூட்டணியுடைய ஒரு கணக்கா இருக்குங்க. அதே நேரத்தில் தேசியம், தேசிய அளவிலான ஒற்றை பண்பாடு போன்ற அரசியலின் மூலமாக அடுத்த முறையும் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள முடியும் அப்படிங்கிறது பாஜகவுடைய ஒரு கணக்கா இருக்கு. வீக்கான மாநிலங்களில் கூடுதல் கவனம் செலுத்தி அங்க வெற்றி வாகை சூட வேண்டும் அப்படின்னும் சில வியூகங்களும் வகுக்கப்பட்டிருக்கு. ஸோ தேர்தல் முடிந்தும் இரண்டு தரப்புக்கிடையிலான அந்த வார் வந்துட்டு இன்னும் முடிவுக்கு வரவில்லை அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சு. பொதுவா சில சமயங்கள்ல 3 ஆர்கள் வந்துட்டு தேவை அப்படிங்குவாங்க. Reset, restart, refocus. அரசியல் களத்திலும் சில தருணங்கள்ல இது அவசியமாப்படுதுங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த பரபரப்பான செய்திகள், பின்னணிகளை தெரிந்து கொள்ள நம்முடைய விகடன் டிவி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய இனிய கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
திறமைக்கு மரியாதை. வேலம்மாள் நெக்சஸ் தன்னுடைய மாணவரான உலகின் number 1 chess player grand master Gukesh அவர்களுக்கு அவரின் திறமையை அங்கீகரிக்கும் விதமாக பென்ஸ் காரை பரிசாக வழங்கி கௌரவித்துள்ளது.
விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.